Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூலை மாதம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்க்கும்போது தனுசு ராசிக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே ஆறாம் பாவத்தில் போறாரு. பொதுவாகவே இந்த குரு பகவான் ஆறாம் பாவத்தில் செல்லக்கூடிய அமைப்பில் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கும்போது வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நல்ல ஒரு உடல் புஜபல பராக்கிரமங்கள், அதாவது உடல் நோவுகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கூட நிவர்த்தி ஆகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் அவைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள் குரு பகவான் ஆறுல போறதுனால. அது மட்டும் இல்லை, ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால வெகு நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுகின்றது. நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறுல போறதுனால புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல நல்லா ஜூலை மாதத்துல பிரகாசமாக இருக்கிறது. அப்புறம் குறிப்பாக 10ல் இருக்கக்கூடிய கேது பகவான், அவர் பலவிதமான தோஷங்கள், பல நாட்களாக இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யும்படியான ஒரு நல்ல அமைப்பை இந்த ஜூலை மாசத்திலே உருவாக்குகின்றார்.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எப்படிப்பட்ட வரன் அமையுங்கிறத சொல்லுங்க.
ஏழாம் அதிபதியாக இருப்பவர் தனுசு ராசிக்காரங்களுக்கு புத பகவான். அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தடையை தருவாரே அப்படிங்கிற கவசியம் தேவையில்லை, பயம் தேவையில்லை. குறிப்பாக இப்போ ஜூலை 20லேருந்து அவர் வக்ரகதியிலே போக போகிறார். வக்ரகதியிலே போகக்கூடிய புத பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்திலே வளர்ச்சி அது ஒரு பக்கம் இருந்தாலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் கைகூட்டி வைக்கின்றார். அதே மாதிரி ஏற்கனவே திருமணம் ஆன தம்பதிகளுக்கு கூட மன ஒற்றுமையை ஏற்படுத்தி தருகிறார். இல்லை குறிப்பு என்ன அப்படின்னா, அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் வக்ரகதியிலே செல்லக்கூடிய காலம், அதாவது ஜூலை 20லிருந்து ஆகஸ்ட் 28 வரை அவர் வக்ரகதியிலே போறார். இந்த சமயத்தில் ஒரு நல்ல பலன்கள், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், திருமணமான தம்பதிகளுக்கு அந்யோன்யம், ஸ்நேக பாவங்கள் அதிகரிக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் ஏற்படுகின்றது.
இந்த ராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து வெற்றி பெறுவார்களான்னு சொல்லுங்க.
ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால கண்டிப்பான முறையிலே குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நல்ல பலன்கள் உருவாகுகின்றது இந்த ஜூலை மாதம் 2024 தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி குழந்தையாக இருக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க, சின்ன சிறுவர்களாக இருப்பவர்களுக்கு, மாணவ மாணவிகளாக இருப்பவர்களுக்கு 9ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த 7ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால, அது மட்டுமல்ல 4ஆம் அதிபதியாக இருப்பவரும் 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6ல் இருப்பதனாலையும் படிப்பிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெகு நாட்களாக படிப்பிலே ஆர்வமே இல்லை, படிப்பே சரியா இல்லை என்று இருப்பவங்களுக்கு கூட படிக்கக்கூடிய விஷயத்தை நன்கு படிப்பு ஆர்வத்துடன் செய்யக்கூடிய விஷயத்திலே அந்த விஷயம் இவங்களுக்கு நல்ல படிப்பு முன்னேற்றம் ஏற்படும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பணவரவு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கடன் பிரச்சனை எதுவும் இருந்துச்சுன்னா நிவர்த்தி ஆகுமான்றதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
2ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதை 2 குடையவர், அவர் 3ஆம் பாவத்தில் இருக்காரு. அதனால பொருளாதாரத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பண வரவு போக்கு வரத்து நல்லா இருக்கும். அதே மட்டுமல்ல 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய இடத்துல ராசிநாதன் இருக்கிறதுனால கடன் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. ஒரு வீடு வாங்குறேன் இல்லை ஒரு விஷயம் வாங்குறேன், அது கடன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமான முறையில சாதகமான முறையிலே கடன் கிடைக்கும். அதே மாதிரி ஏற்கனவே எனக்கு கடன் இருக்கு, அந்த கடனை எப்படி நிவர்த்தி செய்வதுன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த செவ்வாய் வந்து 11ஆம் தேதியிலேருந்து 6ஆம் பாவத்துக்கு வர்றார். 5ஆம் அதிபதி 6க்கு வரக்கூடிய இடத்துல கடன் நிவர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகளையும் அவர் உருவாக்கி தருகிறார்.
இந்த ராசிக்காரங்க வேலை வாய்ப்புக்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை அமையும், வெற்றி பெறுவார்களான்னு சொல்லுங்க. புதுசாக தொழில் தொடங்குறவங்க எந்த மாதிரியான துறையில சிறந்து விளங்குவாங்கன்றதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
7ஆம் பாவத்தில், அதாவது 7க்கு உடையவர் வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கார். புத பகவான் அவர் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதே மாதிரி 10ஆம் இடத்துல கேது இருக்கின்றார். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா 10ஆம் ஆதிபதியாக இருப்பவரும் அந்த புத பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதனால வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், வேற்று மொழி நபர்கள் மூலமாக அப்படின்னு எதுனா வெளிநாடு போகிறதுக்கோ ஒரு நல்ல ஒரு வெளியூர் போகிறதுக்கோ அதன் மூலமாக லாபம் சேருவதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. அல்லது வேற்று மொழி பேசுகிறவங்கள் மூலமாக ஒரு லாபம் ஏற்படுவதற்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்ல, பலவிதமான சூழ்நிலைகளை சமாளித்து நல்ல முன்னேற்றம் அடைந்து நிறைய முகவர்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதத்திலே பிரகாசமாக உள்ளது.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க.
குறிப்பாக புத பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஏதாவது விஷயம், போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள், தகவல் பரிமாற்றம் சார்ந்த விஷயங்கள், கம்யூனிகேஷன் செய்யக்கூடியது, தொலைத்தொடர்பு, இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம சாதாரணமாக நம்ம ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது வேறு ஒருவர்களால் மற்ற வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதனால் அதில் கவனமாக இருக்கணும் தனுசு ராசிக்காரங்க. அந்த மாதிரியான விஷயத்துல பெருமாளை வணங்குவது, மகாவிஷ்ணுவை வணங்கி வந்தாங்க பரிகாரமாக அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி சர்வ ஏகாதசி வருகிறது. அன்றைய தினம் அவருக்கு முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுங்க, பிரபந்தங்களை பாராயணம் செய்யலாம். அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த மாதத்தினுடைய முடிவில் ஜூலை மாதம் 31ஆம் தேதியும் ஏகாதசி புதன்கிழமையிலே வருகிறது. இந்த மாதிரியான நாட்கள்லாம் பெருமாளை சென்று வணங்கி வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுல சிறப்பு என்னன்னா, பெருமாளை வணங்கியே பெரிய அப்படிங்கிற ஒரு பட்டம் பெற்ற ஆழ்வார் யாருன்னா பெரிய ஆழ்வார். அவர்களுடைய அந்த ஜென்ம நட்சத்திர நாள் வருகிறது. ஜூலை மாதம் 15ஆம் தேதி அவருக்கு உகந்தமான ஜெயந்தி நாள் வருகிறது. அன்றைய தினத்திலே பெருமாளை வணங்குங்கள். குறிப்பாக அடியார்களை போற்றுவது இறைவனுக்கு மிக மிக பிடிக்கும். அப்படியாக அந்த அடியார்களை போற்றி வந்தீர்களே ஆனால் இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் 2024 நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக வர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi மயம் நேயர்களுக்கும் எங்கள் bakthi மயம் யூடியூப் சேனல் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.